Praise the Lord. எப்படி இருக்கீங்க? என்ன பிரதர் சொல்றீங்க, பயங்கர போராட்டமா இருக்கு. என்ன போராட்டம்? எனக்கு ஒரே செய்வினை வைக்கிறாங்க, மந்திரம் வைக்கிறாங்க, சூனியம் வைக்கிறாங்க, ஏவி விடுறாங்க, ஒரே போராட்டமா இருக்கு. சர்ப்பத்தின் தொல்லையா இருக்கு, பயங்கர சத்துரு போராட்டமா இருக்கு. வீட்டு வாசல் எலுமிச்சம்பழத்தை விட்டு விட்டாங்க, ரத்தத்தால செஞ்சுட்டாங்க, கோழியை வெட்டி செஞ்சாங்க. ஏங்க இவ்வளோ புலம்பல் புலம்புகிற எத்தனை கூட்டத்தை நான் பார்த்திருக்கிறேன் தெரியுமா? என் கர்த்தருடைய பிள்ளைகளே, மந்திரம் வச்சுட்டாங்க, மந்திரம் வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க. நான் கேட்கிறேன், மந்திரம் பெருசா இயேசு பெரியவரா? உனக்கு விரோதமா வைக்கப்பட்ட சூனியம் பெரியதா? அதை காட்டிலும் இயேசு பெரியவரா? உங்களுக்கு விரோதமா வைக்கப்பட்ட செய்வினை பெரியதா? அதை காட்டிலும் இயேசு பெரியவரா? உங்களுக்கு விரோதமா ஏவிடப்பட்ட சத்துரு பெரியதா? இயேசு பெரியவரா? உங்களுக்கு விரோதமா ஏவிடப்பட்ட ஏவலாவி பெரியதா? இயேசு பெரியவரா? உங்களுக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட பதிவிடை பெரியதா? என் இயேசு பெரியவரா? இயேசுதானே பெரியவர், பின்ன ஏன் கலங்குகிறார்? Let us turn the book of Numbers chapter 23 verse 23. எண்ணாகமம் 23:23. யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் யாக்கோபு இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். இஸ்ரவேல் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். ஆரம்பத்தில் சில வாதைகளை பார்த்திருக்கிறீர்களா? தவளையா இருக்கட்டும், ஆரம்ப தண்ணீர் ரத்தமாய் மாறுகிறதா இருக்கட்டும், அந்த இடத்துல மந்திரவாதிகளும் செய்து காண்பித்தார்கள். ஆனா பேய் வண்டு வரும்போது மந்திரம் சொன்னார்கள், தேவனுடைய விரல். பிற்பாடு பாருங்கள், மந்திரவாதிகள் தாக்கப்பட்டார்கள், மாண்டு போனார்கள். கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை கொடுக்கிறார். சிலர் உடனே விடுதலை கொடுப்பார். ஏன் கொஞ்சம் கொஞ்சமா பிசாசு போராட்டத்துல உடனே கர்த்தர் விடுதலை கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை கொடுக்கிறார் தெரியுமா? நீங்க கர்த்தருக்குள்ள கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பதற்காக, நீங்கள் ஆண்டவருடைய அக்கினியாய் மாறுவதற்காக, தேவனுடைய நெருங்கி வருவதற்காக, கர்த்தருடைய அன்பை ருசி பார்ப்பதற்காக, ஆண்டவருடைய இரட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வதற்காக. இன்னொரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே போல மந்திரத்திலும் சூனியத்திலும் செய்வினையிலும் கட்டப்பட்ட பலருக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய கிருபை பெற்ற தூதனை வைப்பதற்காக. இப்ப புரியுதுங்களா? எனக்கு மந்திரம் சூனியம், மந்திரம் சூனியம், செய்வின சர்ப்பம் ஏ விடுறாங்க, ஏவலாவி புலம்பிட்டு இருக்காதீங்க அக்கா. அமாவாசை வந்தா எனக்கு ஒரே போராட்டமா இருக்கு, பௌர்ணமி வந்தா ஒரே போராட்டமா இருக்கு. எனக்கு அமாவாசையும் தெரியாது, பௌர்ணமி தெரியாது, எனக்கு இயேசுதான் தெரியும். ஏன் அதை சிந்தைக்குள்ள கொண்டு வரீங்க? சிந்தைக்குள்ள கொண்டு வர்றாங்கன்னு சத்துரு தாக்குறான். கர்த்தருடைய வார்த்தை உறுதியை பிடிங்க, இரட்டிப்பான அபிஷேகத்தை கேளுங்க. அக்கினியாய் மாறு மகனே, அக்கினியாய் மாறு. நீங்க அக்கினியா இருந்தா எந்த பிசாசு தொட முடியும்? எந்த மந்திரம் தொட முடியும்? எந்த செய்வினை தொட முடியும்? எந்த ஏவலாவி தொட முடியும்? உங்க பட்சத்துல கர்த்தர் இருக்கட்டும். பல மணி நேரம் ஜெபிங்க அக்கா. Fight and pray. Pavul சொல்கிறார், நான் போராடி ஜெபிக்கிறது போல் நீங்களும் போராடி ஜெபிங்கள். போராடி ஜெபிப்போமே.
Fight and pray. ஜெயிக்க பலம் தருகிறார். தீங்கை காண ஓட்டார். இன்னைக்கு அந்த அபிஷேகத்தை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த அபிஷேக தைலத்தை கொண்டு வந்து கர்த்தர் தலைமையில அபிஷேக தைலத்தை ஊற்றிக் கொண்டு வருகிறார். எந்த சத்துருடைய கிரியும் தொட முடியாது, உங்க கிட்ட வர முடியாது. என் தேவன் நம்மை அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய், காற்றாய், நெருப்பாய் மாற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. என் பிள்ளைக்கு செய்வினை வச்சுட்டாங்க, என் குடும்பத்துக்கு செய்வினை வச்சுட்டாங்க, மந்திரம் வச்சுட்டாங்க. I break it in Jesus name. நம்மள கண்டா பிசாசு நடுங்கணும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைப்பாராக, வைப்பாராக, வைப்பாராக. Amen, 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 amen. இப்ப சொல்லாதீங்க மந்திரம் இல்ல, இயேசு பெரியவர், மறந்துடாதீங்க. ஆமென்.